ஆ ஆ ஆ ரைட்.
Okay, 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 okay. Fine.
சரி, இதை கொஞ்சம் எடுத்துட்டுப்பா அவங்கள அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு
ஆ.
ஒரு அஞ்சு ஆறு பசங்க வந்து உள்ள இருக்காங்க. சார் ஏசி சார் கொஞ்சம் அப்படியே ஏசி போ. ஆ கை வந்துடுற கையை கொஞ்சம் பின்னாடி எடுறா.
சார் கொஞ்சம் மேடம் மாதிரி.
டேய் கையை பின்னாடி எடுறா. பின்னாடி வா தம்பி. என்னைய கஞ்சி உன் கை தான் கஞ்சி தம்பி, உன் கைக்கு பின்னாடி எடுப்பா தம்பி கேமரா.
ஆ ஓகே ஓகே.
இந்த இடத்தை வந்து இருக்காங்க. அதுல ஒவ்வொருத்தரையும் வந்து டிபார்ட்மெண்ட் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சார் அவர்கள் வந்து இப்போது தங்களிடம் உரையாற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ கூட தெரியும் உங்களுக்கு, கிரிக்கெட் நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ ஐபிஎல் கேமில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு பையன் தான் இல்லையா, ஒரு சூரிய வம்சம்னு சொல்லிட்டு ஒரு பையன் பார்த்தோம்னா பதிமூணு வயசு தான். ஸோ அந்த சின்ன வயசுல கிட்டத்தட்ட அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள், முப்பது வயசு ஆட்கள் அவ்வளோ ஸ்பீடாக வந்து பால் போடுறப்ப கூட சிறப்பான முறையில் வந்து அந்த பேட்டிங் செஞ்சு வந்து குறைந்த ஒரு பால்ல கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் பால்ஸில் வந்து செஞ்சுரி அடித்தார் இல்லையா. அவங்க நீங்கள் ஐபிஎல் மேட்ச் வந்து பார்த்துருந்தா சில பேர்லாம் தெரிஞ்சிருக்கும் எப்படி அந்த அந்த அளவுக்கு அவருக்கு திறமை வந்துச்சு அப்படின்னா அதுதான். இப்போ அதே போல தான் அவங்க எப்படி வந்து அந்த நேரத்தை வந்து பயன்படுத்துகிறோம், நம்மளை சுற்றுப்புறத்தை எப்படி பாதுகாத்து. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய ஐஏஎஸ் கலெக்டர் ட்ரைனிங் இருந்தாலும் சரி, அண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் நம்ம குப்தாவும் சரி, ரெண்டு பேரும் நாங்களும் சரி, எல்லாமே வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து வந்தவங்க தான். ஸோ இங்கே அதை விட வந்து நம்ம பசங்களை விட அந்த அளவு உங்களுக்கு திறமை வந்து இருக்குது. இங்கே எதுக்காண்டி வந்து போட்டிருக்கிறது எல்லாமே நம்மளுடைய பெற்றோர்கள் தான்.
கொஞ்சம் அப்படியே எல்லாரும் பசங்க நிற்க வைங்க. அப்படி நில்லுமா பாப்பா, அங்கே நில்லு. இந்த புஸ்தகத்தை வச்சுக்கோங்க.
Okay ma'am.